கருவறையில் தொடங்கி கல்லறையில் நம்ம வாழ்க்கை முடியுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அது அப்படி முடியலைங்க. எங்க சமூகத்துல அன்னைக்கெல்லாம் பெண் பிள்ளைகளை வெளியில அனுப்ப மாட்டாங்க. பெண் பிள்ளைகள் பெரிய மனுஷி ஆயிட்டா வீட்டோட வச்சிருவாங்க. இங்க நின்னுட்டு பேசுறது ஈஸி, உட்கார்ந்து கேட்கறது கஷ்டம். என் வீட்டுக்காரர் எனக்கு கூகுள்னு தான் பேர் வச்சிருக்கிறாரு. ஏன்னா அந்த மனுஷன் எங்க இருந்தாலும் இப்ப நான் கண்டுபிடிப்பேன். இங்கிலீஷ் வரவே வராது, அதுக்கு தான் தமிழ் படிச்சேன் நானு. எதிர்காலத்துல சிறந்த பேச்சாளரா வருவேன்னு சொல்லி அன்னைக்கு என் ஆசிரியர் போட்ட பிச்சைதான் 3000 மேடைகளை கடந்து நான் பேசி வருகிறேன்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நானும் அதே விவசாய குடும்பத்துல பிறந்தவதான். என் வீடு எப்படிப்பட்ட சூழல் தெரியுமா? அடுத்த வேளைக்கு சாப்பாடு இல்லாத வீடு என்னுடைய வீடு. 3 வேளையும் நாங்க வயிறார சாப்பிட்டதாக வரலாறே கிடையாது. அப்படி ஒரு ஏழ்மையான குடும்பத்துல தான் நான் பிறந்தேன். பொதுவா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? கருவறையில் தொடங்கி கல்லறையில் நம்ம வாழ்க்கை முடியுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அது அப்படி முடியலைங்க. கருவறையில் தொடங்கி கல்லறைக்கு இடைப்பட்ட காலத்தில் உள்ள வகுப்பறைகள் தான் ஒவ்வொருவருடைய வரலாறுகளையும் தீர்மானம் செய்கிறது. நம்பி வையுங்க. அதனாலதான் உங்க பிள்ளைகள் சாதனை படைப்பாங்கன்னு சொன்னேன். வகுப்பறைக்கு என்ன அவ்வளவு ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த தேசம் பாரதி என்பவனை அடையாளப்படுத்துச்சு. எழுத்தால் புரட்சி செய்து இந்த தேசத்திற்கு விடுதலையை வாங்கி கொடுத்தான் பாரதி. அவன் ஒரு வகுப்பறை மாணவன். அவங்க அப்பாவுக்கு பாரதி கணக்கு படிக்க வைக்கணும்னு ஆசை. அதனால கணக்கு வாத்தியார்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்க. ஆசிரியர் கணக்கு சொல்லி கொடுத்துட்டு எல்லா மாணவர்களும் கணக்கு போடுறாங்களான்னு பார்த்தாங்க. பாரதி கணக்கு போடல, கவிதை எழுதிட்டு இருந்தா. கணக்கு அது பிணக்கு அது எனக்கு ஆமணக்குன்னு எழுதிட்டு உட்கார்ந்து இருந்தா. கணக்கு வாத்தியார் பார்த்தாரு, உனக்கு கணக்கு வராதடா, ஆனா கவிதை வருகிறதடான்னு கொண்டு போய் தமிழாசிரியர்கிட்ட ஒப்படைச்சாரு. அதனால்தான் இந்த தேசம் மகாகவி பாரதியை அடையாளம் கண்டது என்று சொன்னால் பாரதி ஒரு வகுப்பறை மாணவன். சரி, பாரதிக்கெல்லாம் ஏன் போகணும்? இந்த சாந்தாமணியே வகுப்பறை மாணவிதான். நான் சொன்னேன்ல, ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்த, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு அல்லல் படுற குடும்பம். அவருக்காவது 3 ஏக்கரா இருக்குதுன்னு சொன்னாரு. எங்க அப்பா அம்மாவுக்கு 1 ஏக்கராங்க, அரை ஏக்கராங்க கிடையாது, கூலி வேலை. இதுல 9வது வந்துட்டேன். எப்படியோ தக்கி தக்கி படிச்சு படிச்சு 9வது வந்துட்டேன்.
9வதுக்கு அப்புறம் என் படிப்பு தொடரல. ஏன்னா எங்க சமூகத்துல அன்னைக்கெல்லாம் பெண் பிள்ளைகளை வெளியில அனுப்ப மாட்டாங்க. பெண் பிள்ளைகள் பெரிய மனுஷி ஆயிட்டா வீட்டோட வச்சிருவாங்க, எங்கேயோ தெக்க வடக்க வாத்து யாரோ ஒருத்தர் கல்யாணத்தை பண்ணி கொடுத்துருவாங்க. இப்ப எங்கம்மா சொல்லுது, எங்கேயோ தெக்க வடக்க பாருங்க, அவளுக்கு கல்யாணத்தை பண்ணுங்கங்குது எங்கம்மா. எங்க அப்பா சொல்றாரு, இல்ல அவ படிக்கிட்டுங்கிறாரு. எங்கம்மா சொல்லுது, சட்டிவானதாங்க கழுவ போறா இன்னொருத்தர் வீட்டுக்கு போய், எதுக்குங்க அவளுக்கு படிப்பு வேண்டாம். எங்கப்பா படிக்கிட்டு, நீங்க நம்பவே மாட்டீங்க, ஒரு வருஷம் 2 பேர் வீட்டுக்குள்ள பட்டிமன்றம். இப்ப ஏன் பட்டிமன்ற பேச்சாளரா வந்தேன்னு தெரிஞ்சுதா? இவங்க 2 பேரும் வீட்டுக்குள்ள பட்டிமன்றம் நடத்திட்டு இருந்தாங்க. ஒரு வருஷம் எனக்கு பிரேக்கு. கடைசியில் எங்க அப்பா ஜெயிச்சிட்டாரு. இப்ப என் படிப்பு தொடருது. மறுபடியும் 9ஆம் வகுப்புக்குள்ளேயே போறேன். 8வது படிக்கிற பிள்ளைகள்லாம் வந்து என்னை அக்கா அக்கா அக்கான்னு கூப்பிடுது. அவமானமா இருக்குது. இருந்தாலும் எங்க அப்பாவுக்காக சகிச்சுட்டு படிப்பு தொடருது. எங்க பள்ளிக்கூடத்துல ஒரு போட்டி வச்சாங்க. அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி விழா. அதை முன்னிட்டு எல்லா பள்ளி மாணவர்களுக்கும் பேச்சு போட்டி. எங்க தலைமை ஆசிரியர் சொல்றாரு, நம்ம பள்ளியிலிருந்து ஒருத்தரை பேச வைங்கன்னு. எங்க டீச்சர் யோசிக்கவே இல்லை, சாந்தாமணின்னு என் பேரை சொல்லிட்டாங்க. எனக்கு முன்ன பின்ன பேசி பழக்கமே இல்லை. டீச்சர் டீச்சர் நான் பேச மாட்டேன் டீச்சர், எனக்கு பேசி பழக்கம் இல்லை டீச்சர். எங்க டீச்சர் சொன்னாங்க, ஏ அங்க உட்கார்ந்துட்டு பேசுறையல்லடி, அதை இங்க வந்து பேசுடிங்கிறாங்க. அங்க உட்கார்ந்துட்டு பேசுறது எவ்வளவு ஈஸி. இப்ப திடீர்னு கூப்பிட்டு பேச வச்சா பேசுவீங்களா? ஆனா இப்ப மாறி போச்சு பாருங்க. அங்க இங்க நின்னுட்டு பேசுறது ஈஸி, உட்கார்ந்து கேட்கறது கஷ்டம். அந்த கஷ்டமான வேலையை இப்ப நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் அந்த கஷ்டத்துல ஒரு இஷ்டத்தை எடுத்துட்டு போவீங்கிற நம்பிக்கையோட உட்காருங்க. இங்க வந்து பேசுடிங்கிறாங்க. எழுதி தரக்கு ஆள் கிடையாது. ஏன்னா இன்னைக்கெல்லாம் விஞ்ஞான வளர்ச்சி, நம்முடைய கமிஷனர் சொன்ன மாதிரி இன்னைக்கெல்லாம் இந்த யுகம் கணினி யுகம். என்ன வேணும் அத்தனையும் நமக்கு கம்ப்யூட்டர்ல கிடைக்குது. கூகுள்ல போய் தட்டுங்க, பேரை போடுங்க, என்ன வேணும் அத்தனையும் கிடைக்கும். அன்னைக்கு அந்த வசதி இல்லை. பாரதியும் கூட சொன்னா, காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கு கருவி செய்வோம்னா. கேட்கறக்கு மட்டும் இப்ப கருவி செய்யல, ஆள் எங்க இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கிறக்கே கருவி செஞ்சுட்டோம். அது கமிஷனருக்கெல்லாம் தெரியும். ஈஸியா பிடிக்கிறாங்கல்ல, இங்க திருடிட்டு ஒரிசா போயிட்டா ஓடி போய் பிடிச்சிட்டு வர்றாங்கல்ல. அந்த டெக்னாலஜி, அந்த போனை வச்சு, அந்த டவர் வச்சு எங்க இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கிறாங்கல்ல. நீங்க ஒண்ணு இல்ல, என் வீட்டுக்காரர் எனக்கு கூகுள் தான் பேர் வச்சிருக்கிறாரு.
ஏன்னா அந்த மனுஷன் எங்க இருந்தாலும் இப்ப நான் கண்டுபிடிப்பேன். இப்ப இங்க வந்துடுற மேடைக்கு 2 பிள்ளைங்க அவர் கையில தான் ஒப்படைச்சிட்டு வருவேன். அவர் பத்திரமா பாத்துக்கிறாரான்னு இங்கிருந்து ஒரு போன் அடிப்பேன். சொல்லுமா எங்க இருக்கீங்க? வீட்டுல தாம்மா. எங்க நம்ம வீட்டு மிக்சிய போடுங்க. போடுவாரு. அது டர்ன்னு ஓடு. முடிவு பண்ணுவது நம்ம வீட்டு மிக்சி தான், நம்ம வீட்டு மிக்சி தான். ஒரு நாள் நிகழ்ச்சி மழை கேன்சல். நேரத்திலேயே வீட்டுக்கு போயிட்டேன். அங்க போனா இவருக்கான புள்ள மட்டும்தான் இருக்கிறா. எங்கும் கொப்பேன அட போமா, நீ பேசுற பேசுறன்னு பேக்க தூக்கிட்டு ஒரு பக்கம் போ. நீ போன பிறகு அப்பா ஒரு கட்டப்பை எடுக்கிறாரு, அதுக்குள்ள மிக்சியை தூக்கி வைக்கிறாரு, அவர் ஒரு பக்கம் போறாருன்னு. போக முடியுமா இன்னைக்கு? இருந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு விஞ்ஞானம் வளர்ந்துடுது. அன்னைக்கு அந்த வசதி இல்லை. டீச்சர் எழுதி தர்றக்கு ஆள் இல்லை டீச்சர். ஏண்டி வருத்தப்படுற, நான் எழுதி தர்றேன். சரி ஏதோ ஒரு பக்கம் எழுதி கொடுப்பாங்கன்னு பார்த்தா 7 பக்கம் எழுதி கொடுக்கறாங்க. 7 பக்கம். நீங்க நம்ப மாட்டீங்க, ஸ்கூல்லயே அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் நான் தான். பாத்தியா, கை தட்ட மாட்டேங்கிறீங்க. இந்த மூஞ்சியா, இது அவுட்ஸ்டாண்டிங்கா அப்படிதான் நினைக்கிறீங்க, அப்படிதான் நினைக்கிறீங்க. எப்படி அவுட்ஸ்டாண்டிங் தெரியுமா? மேக்ஸ் சுட்டு போட்டாலும் வராது. மேக்ஸ் டீச்சர் கெட் அவுட், அவுட்ல நிப்பேன். இங்கிலீஷ் வரவே வராது. அதுக்கு தான் தமிழ் படிச்சேன் நானு. இங்கிலீஷ் சுட்டாலும் வராது. இங்கிலீஷ் டீச்சர் ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு வர மாட்டேனா, கெட் அவுட். ஆக அப்படி அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் நானு. ஒரு பக்கம் படிக்க முடியாமலே வெளியே நிக்கிற கேஸ். 7 பக்கத்தை எப்படி படிப்பேன்? எங்க அப்பாட்ட ஓடி வந்து சொல்றேன், அப்பா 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 என்னால படிக்க முடியாது. எங்க அப்பா சொல்றாரு, கண்ணு எப்படியாவது படிச்சு பேசிருக்கண்ணு, இது மான பிரச்சனைங்கிறாரு. ஏதோ இந்தியா பாகிஸ்தான் பார்டர் பிரச்சனை மாதிரி இது மான பிரச்சனை கண்ணு, பேசிருக்கண்ணு. சரி, அப்படிதான் இருந்தாலும் ஏதாவது மின்சார வசதி இருந்துச்சு அன்னைக்கு? அதுவும் கிடையாது. பண ஓலை குடிச வீடு, மண்ணெண்ண விளக்கு, கண்ணாடி கூட கிடையாது. சீலையில தான் திரி போட்டு அது குபு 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 குபுன்னு எருகி, எப்படி கண்ணெல்லாம் கரும்புகப்பட்டு கண்ணெல்லாம் எருகி, இந்த சூழல்ல தான் 7 பக்கத்தை மனப்பாடம் பண்ண. போட்டி நடக்கிற நாள் வந்தாச்சு. எல்லா பள்ளிக்கூடத்திலிருந்து அத்தனையும் ஆம்பளை பசங்க, விரல் விட்டு எண்ணற மாதிரி 3 3 பெண் பிள்ளை, நான் உட்பட. வந்த பையங்கள்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு கொலை கிடுகிடு கிடு கிடு கிடுன்னு நடுங்குது. திரும்ப ஓடுறேன் எங்க டீச்சர் கிட்ட, டீச்சர் டீச்சர் இப்பவாது என்னை விட்டுருங்க டீச்சர், என்னால பேச முடியாது டீச்சர். எங்க டீச்சர் சொல்றாங்க, ஏய் போடி போய் பேசுடி, பேசுறது பெருசு இல்லடி, பரிசு வாங்கிட்டு வா.
இங்க பேசவே முடியாது, பரிசு எப்படி வாங்குறது? அப்படி பரிசு வாங்கலின்னா பெரம்படி அன்னைக்கெல்லாம் வாங்கணும், கிடைக்கும். வீட்டுல வந்து சொல்ல மாட்டோம். ஏன் தெரியுமா? சொன்னா இவங்களும் ஒத்துவாங்க, வாத்தியாருக்கே கோபம் வர வச்சியா நீயே அப்படின்னு இவங்களும் ஒத்துவாங்க. எதுக்கு வம்பு, அடிய வாங்குவோம், வீட்டுல வந்து சொல்ல மாட்டோம். ஆனா இன்னைக்கு நான் யோசிச்சு பார்க்கிறேன், ஒரு நூற்றாண்டுக்குள்ள எத்தனை மாற்றம். இன்னைக்கு நாங்க முறைச்சு பார்த்தாலே 3 மாசம் ஜெயில போடுறதுக்கு ரெடியா உட்கார்ந்துருக்கிறீங்க. அந்த அக்கா தலையாட்டுது, ஆமா நீ முறைச்சிருவியா அப்படின்னு தலையாட்டுது. ஏன்னா ஏமானவன் தினம் எனக்கு சவால் தான். நான் கல்லூரி பேராசிரியை, தினம் என்ன சீண்டுவா, மவளை அடி அடி மவளேம்பா. ஏன் அடிச்சா 6 மாசம் நான் கம்பி எண்ணுவேங்கிறத அவங்க கரெக்டா எண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறா. ஒரு நூற்றாண்டுக்குள்ள எத்தனை மாற்றம் ஆயிருக்குது. அன்னைக்கெல்லாம் அடி வாங்கினோம், பெரம்படி போடி போய் பேசு, சாந்தாமணின்னு பேரை கூப்பிட்டு விட்டுட்டாங்க. ஓடி வந்து இங்க நின்ன கூட்டத்தை பார்த்த, ஒரே பயம், வார்த்தை வரல, டக்குன்னு கண்ணை மூடுன. என்னென்னலாம் மனப்பாடம் பண்ணிட்டு வந்தனோ அதையெல்லாம் கட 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 கடன்னு சொல்லிட்டு வந்த. இப்படி சொல்லிட்டே வரும்பொழுது இப்படியெல்லாம் நமக்காக அரும் பாடுபட்டு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த காந்தியடிகளை கோட்சோ என்பவன் சுட்டு கொன்றான்னு தான் சொன்னேன். சொல்லும் போது பட்டுன்னு கண்ணை முழிச்சிட்டேன். அந்த கார்னர்ல எங்க டீச்சர் பெரம்போட நிக்கிறாங்க. பார்த்தது சப்த நாடி நின்னு போச்சு, காத்துதான் வந்தது, பேச்சு வரல, என்ன செய்யறதுன்னு தெரியல. மேடையிலேயே அழு அழுன்னு அழுக ஆரம்பிச்சுட்டேன். உடனே அந்த நீதிபதிகள் சொன்னாங்க, வா வா வந்து உட்கார். உட்கார்ந்தாச்சு. ஒரு முடிவு பண்ணிட்டேன், என்ன இல்ல பரிசு இல்ல, ஆனா பெரம்படி உண்டு, அதுல தப்பிக்கவே முடியாது. அன்னைக்கெல்லாம் பயங்கர டெக்னிக் நாங்கெல்லாம் கத்து வச்சிருப்போம். தலைக்கு எப்படி தெரியுமா, மாரியாத்தாளுக்கு எண்ணெய் காப்பு எடுக்கிற மாதிரி தலை பூரா எண்ணெய் எப்பிட்டு போயிருவோம். இன்னைக்கு ஒரு உள்ள தலையிலையும் எண்ணெய் கிடையாது. என் காலேஜுக்கு வருவா, ஃப்ரீ ஹேர். நான் சொல்லுவேன், ஏங்கன்னு இதுக்கு ஒரு கிளிப்பை போட்டுட்டு வரலாம்லன்னு. அவ சொல்லுவா, மேடம் என்ன சொல்றீங்க, தினம் லேட்டா வந்த பின்னுவேங்கிறீங்களா, பின்னுங்க மேடம். திரும்பி தலை கொடுத்துட்டு நிக்கிறான். நான் வாங்கி கிளிப் போட்டு விடுறேன். காலம் மாறி போயிருக்குது. அன்னைக்கெல்லாம் நாங்க தலைக்கு அப்படியே வடியும் என்ன, ஏன் தெரியுமா, நல்ல கையில தேய்ச்சிட்டு உட்காந்துக்குவோம். பெரம்பு படும் ஆனா படாது, வலிக்கும் ஆனா வலிக்காது. இதெல்லாம் எங்க டெக்னிக்கு. இப்ப நான் அடி வாங்குறதுக்கு தயாராயிட்டேன். நல்லா எண்ணெய எந்த தலையில பத்துலினாலும் பக்கத்துல இருக்கிற தலையிலையும் தேய் தேயும் தேய்ச்சு அடி வாங்க தயார். பரிசு அறிவிக்கிறாங்க. 3ஆம் பரிசு ஒரு மாணவன், 2ஆம் பரிசு ஒரு மாணவன், முதல் பரிசு சாந்தாமணி.
அப்பா அப்பா, நம்புனீங்களே, நம்புனீங்க நம்புனீங்க, பரவாயில்ல. ஆனா நான் நம்பல, நான் நம்பல. நம்ம பேச்சையே நிறைவு செய்யலையே, எப்படி நம்மளுக்கு பரிசு கொடுத்தாங்க? அப்ப ஜட்ஜு பண்ண நீதிபதிக ஏன் இப்படி பரிசு கொடுத்தோங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி சொல்லிட்டு வரும்பொழுது அவங்க சொன்னாங்க, இங்க வந்து பேசிய அத்துணை பேருமே அறிவு பூர்வமாக பேசினார்கள், santhamani மட்டும்தான் உணர்ச்சி பூர்வமாக பேசினார். காந்தியடிகளை கோட்சோ என்பவன் சுட்டு கொன்றான் என்று சொல்லும் பொழுது தாங்க முடியாமல் தேம்பி தேம்பி அழுதார்கள்னு. பாரப்பா, நான் அவமானப்படுறதுக்கு இத்தனை பேர் கைதட்டுறீங்க கேட்காமலேயே. நான் அதுக்கு அழுத, அடுத்த வார்த்தை வரலேன்னு அழுத, ஆனாலும் எனக்கு பரிசை கொடுத்தாங்க. எங்க ஆசிரியர் சொன்னாங்க பாருங்க, அதுதாங்க இன்னைக்கு என் வாழ்க்கை. என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏய், இந்த பரிசு எப்படி வந்ததோ அதை பத்தி கவலைப்படாதீடி, உனக்குள்ள ஒரு திறமை இருக்குதுடி, மேடை ஆளுமை இருக்குது, சரியா பயன்படுத்தினா எதிர்காலத்துல சிறந்த பேச்சாளரா வருவேன்னு சொல்லி அன்னைக்கு என் ஆசிரியர் போட்ட பிச்சைதான் 3000 மேடைகளை கடந்து நான் பேசி வருகிறேன் என்று சொன்னால், உள்நாட்டிலும் மட்டுமல்ல பல வெளிநாடுகளுக்கும் போய் இன்னைக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னா, இப்ப நம்புறீங்களா பெற்றோர்களே? வகுப்பறைக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது. இந்த மேடைக்கு வரக்கூடிய பிள்ளைகள் சாதாரணப்பட்ட பிள்ளைகள் அல்ல, இவர்களும் எதிர்காலத்திலே உலகம் போற்றக்கூடிய பிள்ளைகளாக வருவார்கள் உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால். நம்புங்க, நம்பி ஆசிரியர்களிடம் ஒப்படையுங்க. ஏன்னா ஆசிரியருக்கு தான் தெரியும் ஒரு பிள்ளைக்குள்ள என்ன ஆற்றல் இருக்குது. நான் பேச்சாளர் பரம்பரையா இல்ல, ஆனா எனக்குள்ள இருக்கிற அந்த திறமையை என் ஆசிரியர் வெளியே கொண்டு வந்தாங்க. அது மாதிரி ஆசிரியருக்கு தான் தெரியும் ஒரு பிள்ளைக்குள்ள எவ்வளவு ஆற்றல் இருக்குது. அதனால ஆசிரியர்களை நம்புங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.